திருச்சிற்றம் அது பழச்சுவையன அமுதன அறிதற்கு அரிதன எழுதன அமரும் அறிய அது பழச்சுவையன அமுதன அறிதற்கு அரிதன எழுதன அமரம்மறிய இது அவன் தீர்வுரு இவன் அவன் ஏனவே எங்களை ஆண்டு கொண்டு எங்கள்தோழும் இது அவன் தீர்வு ரோ இவன் அவன் ஏன் ில் திரு உத்தர கோஷ மங்கையுள்ள தீர் பேருந்துரை மன்ன மதுவளர்போழில் திரு உத்தர கோஷ மங்கையுள்ள தீர் பேருந்துரை மன்ன எது எமை ஆறது எமை பணி கொள்ளும் ஆறது கேட்போம் எம் பெருமான் பொள்ளி எழுந்தருளாயே ஓம் நம சிவாயா திருப்பள்ளி எழுச்சி பாடல் ஏழு அது பழம் சுவை என அமுதென பாடலின் ஆரம்பமே இறைவன் பரம்பொருள் இத்தனை அவனின் அவன் பரம்பொருளை பற்றி பேசும் அந்த அது அந்த வார்த்தைகள் அவனை பற்றி பேசத் தொடங்கினால் அது பழத்தின் சுவைக்கு அத்தனை இனிமையானது அமிழ்தம் போன்று இனிமையானது பரம்பொருளும் அவன் பழத்தின் சுவைக்கு ஒப்பானவன் அமுதிற்கு ஒப்பானவன் அவனை பற்றி நாம் பேசத் தொடங்கினால் அந்த சொற்களும் பழத்தின் இனிமைக்கும் அமுதிற்கும் ஒப்பானதாய் விளங்கக்கூடியன அப்படி இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் அரிதற்கு அரிது அவனை அறிவதென்பது அனைவருக்கும் எளிதல்ல யாருக்குமே அவனை உணர்வதென்பது மிகவும் கடினம் அப்படிப்பட்டவன் என்று ஒரு சிலர் இன்னொரு பக்கம் எளிது எனது அவன் மிக மிக எளிமையானவன் பக்தர்கள் அடியவர்கள் அவனை தொழுது வந்து நின்றால் அவன் அருள் வேண்டி நின்றால் உடனே அருளக்கூடிய அவ்வளவு எளியவன் என்று அவனை அடைவது எளிதென்றும் இப்படியும் சொல்வார்கள் அமரரும் அறியார் ஆனால் தேவர்களும் கூட அவனுடைய பெருமையை அறிய மாட்டார்கள் அவன் எப்படிப்பட்டவன் அவன் உரு எப்படிப்பட்டது என்று அவனை முழுமையும் எவரும் அறிய மாட்டார்கள் அமரரும் அறியார் இது அவன் திரு உரு அவன் உருதான் இதுதான் அவனுடைய உருவம் இது இவன் அவன் எனவே இப்படிப்பட்டவன் அவன் இவன்தான் தான் அந்த சிவபெருமான் இப்படித்தான் இருப்பான் அவன் உருவம் இப்படிப்பட்டது அவன் இப்படி ஆனவன் என்று எதையுமே எவராலும் உணர முடியாத போதும் அப்படி இருந்த போதும் நீ இங்கே என்ன செய்கிறாய் எங்கள் மீது கருணை கொண்டு எங்களுக்காக இந்த இத்தர திருப்பிருந்துரையின் திருத்தலத்தில் எழுந்தருள் எங்களுக்கு அருள் பாலிக்கிறாய் எப்படி இதோ இருக்கிறேன் நான் தான் இந்த உருவம்தான் எனது உங்களுக்கு அருள்வதற்காக நான் இங்கே எழுந்தருள் இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை ஆட்கொள்வதற்காக நீ இங்கே வந்திருக்கிறாய் எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் எங்களை ஆட்கொண்டு இங்கே மக்காக இவ்வளவு எளியனாக இருக்கிறாயே மது வளர் பொழில் திரு உத்தரகோஷமங்கை தேன் நிறைந்த மலர்கள் கொண்ட சோலைகள் கொண்ட உத்தரகோஷமங்கையில் விற்றிருக்கக்கூடிய இறைவனே திருப்பெருந்துறை மன்னா திருப்பெருந்துரையில் அரசாளும் சிவபெருமானே எது எமை பணி கொள்ளுமாறு அது கேட்போம் நீ எங்களை எவ்வாறு ஆட்கொள்ள நினைக்கிறாய் நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் நீ எங்களை என்ன செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கிறாய் எப்படியோ உன் சித்தம் எதுவோ அதுவே எங்கள் பாக்கியம் என்று உன் எமை பண்ணி பணி கொள்ளுமாறு அது கேட்போம் எம்பெருமான் அவ்வாறு எங்களை ஆண்டு அருள் புரிவதற்காக இங்கே துயில் எழுந்தருள்வாயாக என்று மாணிக்கவாசகர் வாசகர் இந்த பாடலில் சொல்கிறார் திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி ஆரூரமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவையாரா போற்றி போற்றி